எங்கெங்கு சென்றாலும் கதிமோட்சமில்லை, எவருமே குறை கேட்டு உதவிட இல்லை. எங்கு சென்றாலும் கதிமோட்சம் இல்லை, எவருமே குறை கேட்டு உதவிட இல்லை. காஞ்சி மாநகரில் பிருந்தாவனம் உள்ள, காஞ்சி மாநகரில் பிருந்தாவனம் உள்ள மகா பெரியவர் கருணைதான் உண்மை. காஞ்சி மாநகரில் பிருந்தாவனம் உள்ள மகா பெரியவர் கருணைதான் உண்மை. எங்கு சென்றாலும் கதிமோட்சமில்லை, எவருமே குறை கேட்டு உதவிட இல்லை. உயிரோடு இருப்பினும் நிம்மதி இல்லை, உயிரோடு இருப்பினும் நிம்மதி இல்லை, உயிர் வாழத் தொழிலேதும் வசமின்றி போச்சு. உயிரோடு இருந்தாலும் நிம்மதி இல்லை, உயிர் வாழ தொழிலேதும் வசமின்றி போச்சு. பிள்ளைகள் பசியால் துடித்து இருக்குமே, கையறு நிலையில் வழியின்றி தவித்திட. பிள்ளைகள் பசியால் துடித்திருக்குமே, கையறு நிலையில் வழியின்றி தவித்திட. எங்கு சென்றாலும் கதிமோட்சமில்லை, எவருமே குறை கேட்டு உதவிட இல்லை. காஞ்சி மாநகரில் பிருந்தாவனம் உள்ள மகா பெரியவர் கருணைதான் உண்மை. சொல்லவே இல்லையே கண்ணீரில் மூழ்கிட, சொல்லவே இல்லையே கண்ணீரில் மூழ்கிட. என்னதான் ஆச்சென்ன புதியவர் கேட்கவும், என்னதான் ஆச்சென்ன புதியவர் கேட்கவும், உள்ளதை சொன்னேன் உண்மையே எல்லாம், உள்ளதை சொன்னேன் உண்மையே எல்லாம். கவலை வேண்டாம் நான் உதவுவேன் என்றார், கவலை வேண்டாம் நான் உதவுவேன் என்றார். எங்கு சென்றாலும் கதிமோட்சமில்லை, எவருமே குறை கேட்டு உதவிட இல்லை. காஞ்சி மாநகரில் பிருந்தாவனம் உள்ள மகா பெரியவர் கருணைதான் உண்மை.
இன்றும் என்றும் பெரியவர் உள்ளார், இன்றும் என்றும் பெரியவர் உள்ளார், தக்கதெல்லாம் பக்தர்க்கு வழங்கிடவே, தக்கதெல்லாம் பக்தர்க்கு வழங்கிடவே. காஞ்சி மாநகரில் தவமுனிவன் பாதம், காஞ்சி மாநகரில் தவமுனிவன் பாதம் சிரமது வைத்தால் சிரமங்கள் விலகுமே. காஞ்சி மாநகரில் தவமுனிவன் பாதம் சிரமது வைத்தால் சிரமங்கள் விலகுமே. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர.